வணக்கம் friends, welcome to P S I solar. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு five H P solar water pumping பற்றி பார்க்க போகிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா பழனி பக்கத்தில் ஐவர்மலை அப்படின்ற ஒரு லொக்கேஷனில் ஒரு five H P solar water pumping பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம யூ நம்ம பார்த்தீங்கன்னா gi structure தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஜிஐயில் நல்லா ஹெவியான ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெக்குயர்மெண்ட் என்னென்னா, ஒரே ஒரே ஒரு சோலார் பேனலில் ரெண்டு மோட்ரு யூஸ் பண்ணணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா five fifty watts sorry five fifty ஃபிஃப்டியில் ஒர்க் ஆகிற ஒரு five HP Ac மோட்டாரும், அதே மாதிரி ஒரு நாற்பது டு ஐம்பது அடி டெப்த்தில் வேலை செய்கிற ஒரு ஓப்பன் வெல் பம்பும் ரெண்டுமே ஒரே ஒரு ட்ரைவில் யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி மெட்டீரியல் கொண்டு வந்தோம். வித் டிரைவுக்கு என்க்ளோசர் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். சைட் வந்து மோட்ரு உள்ளே சாரி மோட்டருக்கு வந்து லைன் கொடுத்து செக் பண்ணி பார்க்குறோம். இது பார்த்து இந்த டெலிவரி பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிக்கு எடுத்தது. இது வந்து ஒரு அஞ்சு ஐநூற்றி நாற்பது அடியிலேருந்து பம்பிங் பண்ணிகிட்ருக்கு. ஒரு அஞ்சு HP Ac மோட்டாரு. கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி மோட்டார் வச்சுருந்தாங்க. அந்த அதே மோட்டாரை நம்ம போய் சோலாராக மாற்றிருக்கிறோம். இங்கே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நல்ல டெலிவரி, ஒரு ஒன்றே கால் டெலிவரி நல்ல ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. ஒரு ரெண்டு அடி டு சாரி மூணு அடிக்கு மேலே நல்லா ஒரு ப்ரெஷர் தள்ளிக்கிட்டு இருக்குது தண்ணி. இது வந்து உங்கள் பிளான் எப்படின்னா, ஒரு போர்வெல்லேருந்து எடு எடுத்து வாட்டர் எடுத்து ஒரு ஐநூறு அடி அறநூறு அடி தாண்டி இருக்குதோ அந்த தாண்டி இருக்கிற இப்போ பேனல் பார்க்கலாம். நம்ம போட்டிருக்க பேனல் எங்கே போட்டிருக்கோம் அப்படின்னு. இந்த லொக்கேஷனுக்கு வந்து ஒரு ஓப்பன் கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தண்ணியை விட்டுட்டு கிணறு ந நம் கிணறு ஃபில்லான உடனே அதை எடுத்து நம்ம வந்து எட்டு ஏக்கர் பாசனம் பண்ணுற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. பொதுவாக அவங்களுக்கு கிணத்துல ஈல்டு இல்லைன்னா மட்டும்தான் அவங்க போர்வெல் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் அந்த போர்வெல் பாயிண்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர்வெல் பாயிண்ட்டுக்கும் அந்த ஓப்பன் கிணறுக்குமே கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் இருக்கும். ஒரு முந்நூறு அடிக்கு கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நம்ம பேனல் ஸ்ட்ரக்சர் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா ஹை எலிவேட்டடாக பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் கஸ்டமருக்கு பார்த்திங்கன்னா ஒரு லைட்டிங் அரெஸ்ட் செட்டும் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற டிரைவ் பார்த்திங்கன்னா ஐஎன்விடியில் seven point five H P drive use பண்ணியிருக்கிறோம். இது ஃபார்ட்டி செவன் ஃப்ரீக்குவென்சியில் ஓடிட்டுருக்கு மோட்டாரு. ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு ஃபார்ட்டி செவன் ஃப்ரீக்குவென்சியில் ஓடிட்டுருக்கு. இது வித் என்க்ளோஷரோட கொடுத்துருக்குறோம். பேனல் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு panel five forty waaree panel use பண்ணியிருக்கிறோம். Mono PERC half cut panel use பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இங்கே பார்த்திங்கன்னா அங்கே பட்ஜெட் வைஸும் பிரச்சனை இல்லை. அதே நேரம் வந்து நல்லா குவாலிட்டியாகவும் கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம waaree மோனோபெர்க் பேனலே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஜிஐ ஸ்கொயர் டியூப் போட்டு நல்லா ஹெவியாக பண்ணி கொடுத்துருக்குறோம்.
பாருங்கள், Waaree panel five forty watts panel. உங்களுக்கு இதை மாதிரி SOLAR மோட்ரு எதாவது போடணும் அப்படின்னா இபி கிடைக்காத இடத்துக்கு, அதாவது பேமெண்ட் கட்டி சர்வீஸ் வாங்கியிருக்கவங்களுக்குலாம் வந்து தாராளமாக எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புது மோட்டரும் போட்டு கொடுப்போம். அதே நேரம் நீங்கள் வச்சுருக்கிற மோட்டரும் நாங்கள் மாற்றி கொடுக்கலாம். இதுதான் அந்த ஓப்பன் வெல் பம்பு. இந்த பம்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச்சு டெலிவரி. ஒரு கேபிளுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்கு டிஸ்டன்ஸ் இருக்கும். அதே நேரம் ஓப்பன் வெல்லுக்கு கிணத்துக்கும் இந்த இந்த டெலிவரிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த டெலிவரி இந்த ப்ரெஷர் நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ ப்ரெஷர் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது SOLAR தேவைன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்டர் பம்பிங் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் அந்த சைடு சைட்டை பொறுத்த.